அஞ்சு மணிக்கு ரெடி ஆயிருங்க, குழுவை பிரிச்சோன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாளுவ. நம்ம ரெடியா இருக்கோம், ஒருத்தியலையும் காணல. வருவாளோட மாட்டாளோன்னு தெரியலையே. வரட்டு வரட்டு, சேர்ந்தே போலாம். என்ன பாலிசு போட்டாலோ இந்த புஷ்பா கீதாவும் அவளும் ஒண்டிக்கிட்டுல தெரியாளோ ஒண்டிக்கிட்டு எத்தனை நாளைக்கு நீ பாக்கி எங்க போனாலும் ஒரே இதாட்டிலே போறாளுவ. பாப்போம் எத்தனை நாள் இப்படி சேர்ந்து தெரியாவ போற இடம் எல்லாம் கூட்டிட்டு தெரியாம பார்க்க தானே போறேன். ம், முன்னாடி எல்லாம் நம்மளை கூட்டிட்டு தெரிஞ்சா இப்ப இருந்தாங்களே என்னத்த ஆச்சா அம்மா. எவளையுமே ஈஸியா நம்ப கூடாது. எப்ப நம்ம கூட இருக்காளோ டக்குன்னு கட்சி மாறியாளோன்னு தெரிய மாட்டேங்குது. ம், இவகிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ம், கிளவியாவது வரும், கொஞ்ச நேரம் நேரம் போகும். அதுவும் காணல. என்ன இவ தனியா இருந்து புலம்பிக்கிட்டு இருக்கா? ம், பேசி கொடுத்து பாப்போம் என்னத்த சொல்லியா நீ. ஃபாத்திமா, ஃபாத்திமா, அட வா புஷ்பா. கீதா எங்க? இன்னைக்கு குழுவை பிரிச்சணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதான் ரெடியாவே இருக்கேன். கீதாவா? அவ வரலையா இன்னும்? ஐயே, அவ வந்திருப்பான் இல்ல, நான் வேற கூப்பிடாம வந்துட்டேன்க்கா. வரல வரல, எல்லாரும் வரட்டு சேர்ந்து போலான்னு தான் நானே இங்க இருந்துட்டு இருக்கேன். வருவாளா எப்படியோ, ஒரு ஃபோன் அடிச்சு கேட்க கூடாதா? வருவாக்கா வருவா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவா. ஆமா, கேள்விப்பட்டீங்களா சின்ன பொண்ணு கடை ஆரம்பிச்சிருக்காளாமே? ஆமா பாத்துக்க, காலையில பால் வாங்கிட்டு வரும்போதே அதுல நின்னா, ராத்திரி வேலையெல்லாம் நடந்துருக்கன்னு நினைக்கேன் பாத்துக்க. விடிய காலை நான் போகும்போது எனக்கு கண்ணு ஒழுங்கா தெரியல, ஏமோ அப்படி நிக்கியான்னு நினைச்சிட்டு போனேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் பேசிக்கிட்டேவ, சின்ன பொண்ணு கடை ஆரம்பிச்சிருக்கா கடை ஆரம்பிச்சிருக்கான்னு. போய் பார்க்க போறேன். ஆமா உண்மையிலதான் ஒரு கடை. ஆமா உள்ளதுதான். என்னக்கா ஒரே பேச்சா இருக்கு? அட வா கீதா, உன்னதான் தேடிக்கிட்டு இருந்தேன். சின்ன பொண்ணு டீ கடை ஆரம்பிச்சிருக்கியா பாத்தியா? ஆமாக்கா, ஏன் திடீர்னு? எப்பா இடையில ஆபீஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளா பேக்க தூக்கி போட்டுட்டு போனாளுவ, இப்ப என்ன சொந்தமா கடையே ஆரம்பிச்சிட்டாவ? கதை என்ன வாக்கும்? நமக்கு எப்படி கீதா தெரியும்? முன்ன பின்ன அவள்கிட்ட நம்ம பேசி எடுத்து பழக்கமா என்ன? நம்மகிட்ட ஒழுங்கா சொல்லுவாளோளா எப்படி? ம், இனி இவ டீ கடை ஆரம்பிச்சிருக்கியா, வசந்தி இனி வடை கடை ஆரம்பிப்பாளோ? ஆமாக்கா, இருந்தாலும் கண்டிப்பா இருக்கும். நீ டீய போடு நான் வடைய போடுறேன்னு சொல்லிட்டு ஒரே கும்மாளமா தான் இருக்கும். என்ன கீதா, சின்ன பொண்ணுக்கு ஒரு வேலை சொல்லிட்டா, வசந்திக்கும் ஒரு வேலை சொல்லிட்டா, உமாவை விட்டுட்டியே. உமாவா வடைய காக்கா தூக்கிட்டு போக கூடாதுன்னு பாத்துக்கிட்டு இருப்பாக்கா. ஆமா கரெக்டா தான் சொல்லியிருக்கியா. ம், அவ புருஷனை வாங்கிட்டு வந்து காப்பாத்தியதே அவளுக்கு முழு நேரம் வேலையா இருக்கு. இதுல காக்கா வடையை வைக்கிறது பார்த்துட்டு இருப்பாளாம். ம், கரெக்டாகத்தான் சொல்லியா?
இதுதான் கீதா. பாரா காமெடியை வெடிக்கிறது பாரா. என்ன என்னக்கா இவ்வளோலாம் பிஸ்னஸ் பிஸ்னஸ் இறங்கிட்டா நம்ம என்ன பண்றது? நம்மள பாருங்க, வீட்டில் இருக்கியோமா, வேலையில பார்த்தோமா, ரெண்டு விஷயம் பேசணுமா, எடுத்தோமா, முடிச்சு. அவளை பத்தி எப்பவும் வருமானம் வருமானம் வருமானம், அவளோட வருமானம் வரணும், அதுதான். ஆமா, அதனால தான் அவ்வளோ அப்படி இருக்கணும், நம்ம இப்படி இருக்கோம். ம் ஆமாக்கா. சரி வாங்க, குழுவுக்கு வேற லேட் ஆயிடுச்சு, போவோம். ஆ வாகிதா, இன்னைக்கு குழுவை பிரிச்சிடலாம் இல்லையா எப்படியும்? ஆமாக்கா, இன்னைக்கு கண்டிப்பா பிரிக்கிறதுதான், வாங்க. என்ன இழுவ, குழுவை பிரிச்சனா வா வாணி கூப்பிட்டாளுவ, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கோம், வேற ஒருத்தரையும் காணல பாரு. ஆமாக்கா, ஒருவேளை இன்னும் இல்லையா இருக்குமோ? டேட் ஏதாவது மாத்திருப்பாவளா எப்படி? ம் வேற ஒருத்தரையும் காணல. ச்சே, எல்லாரும் எங்க போனாலோ? இந்த கீதா முதல்ல எங்க போனா? டெய்லி குழு தொடங்கின பிறகுதான் வாடி வாடி வருவோம் நம்ம. இன்னைக்கு பாருங்களா, பணம்னு சொன்னோன்னா என்ன ஓட்டம் ஓடி சீக்கிரம் வந்திருக்கிறியக்கா, கொள்ளலாம். என்ன இழுவ நக்கலாகம்? ஆ, இந்த நக்கல் பேச்செல்லாம் என்னட்ட வேண்டானா? ஏதோ நான் மட்டும்தான் ஓடி இருந்த மாதிரியும் நீ நடந்து வந்த மாதிரியும் சொல்லியா? நீயும் தானே கூட ஓடுனா இழுவ. சரி சரி விடுங்க விடுங்க, கண்டுக்காதீங்க. என்ன சொன்னீங்கன்னா அங்க பாரான், ராணியக்கா லட்சுமி அக்கா வாராவ. ஒரு நாளாவது குழுவுக்கு லட்சுமி அக்கா சீக்கிரம் வந்திருப்பாவளா சொல்லு சொல்லலாம். இன்னைக்கு பாத்தியா குழு தொடங்கவே இல்லை, வரத பாரு. ம் ஏன்னா பணம் எல்லாருக்கும் தேவை பணம், அதுக்கு தான் வரத பாரா. ஆமா வரட்டு வரட்டு, சின்ன பொண்ணதான் காணல. ஆமா அவ எப்படின்னா வருவா? பாரா, அவளும் சும்மா அப்படி இருக்கேன் இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸ் தொடங்கிட்டா. நம்ம ரெண்டு பேரும் தான் இப்படி இருக்கோம். சும்மா கூட இருக்கவளுக்கே அழாதீங்க அக்கா. என்ன வசந்தி, இன்னும் யாரும் வரலையாம்மா? இல்லக்கா, அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். சரி வரும்போது வரட்டு, நம்ம உட்காருவோம். ராணிக்கா, வரும்போது சின்ன பொண்ணை பார்த்தீங்களா எப்படி? ஆமா வசந்தி, வர சொன்னேன், நீங்க போங்கக்கா வரேன்னு சொன்னா. கடையில வியாபாரம் நடந்தோ என்னமோக்கா, ஏதாவது சொன்னாளா? அதெல்லாம் எப்படி எங்ககிட்ட சொல்லுவா? இன்னைக்கு தானே கடை போட்டிருக்கியா, போட்டோன்னு என்ன வருமானம் கொட்டோ கொட்டுனே கொட்ட போகுது. ம் ஏன்க்கா உங்களுக்கும் நீங்க மாடெல்லாம் வச்சிருக்குதிய, இவ்வளோ வருஷமா வச்சிருக்கிறிய, வருமானம் கொட்டாமலா இருந்துச்சு சொல்லுங்க. இங்க பாரு வசந்தி, நான் உன்னை சாதாவே பாத்துக்கிட்டு வரேன். யாரு என்ன பண்ணாலும் நீ அங்கேயும் இங்கேயும் சுத்தி கடைசி என்கிட்ட தான் வந்து நிக்கியா பாத்துக்க. இது நல்லது இல்ல. ஏக்கா சும்மா இருங்களாம் வாயை வச்சுக்கிட்டு. ஏன் நீ ஏன் நாலஞ்சு வீடு கட்டி வாடகை கொடுத்துட்டு தானே இருக்கா? ஆ, வாடகை காசுல தானே நீயே இருக்கா? எங்களை என்ன தெரியாது நினைச்சிட்டு இருக்கிறியோ? ஆமா, பார்த்தாலும் எல்லாரும் எல்லா ஆளுக்கும் வாயிலே வந்தாலும் உடனே நாலஞ்சு வீடு நாலஞ்சு வீடு. நான் நாலஞ்சு வீடு வச்சு வாடகை விட்டுருக்கீங்க பாத்தீங்களா இப்படி? அதே மாதிரிதான் எனக்கு மாட்டுனாலே ஆட்டுனாலே கோழினாலே வருமானம் கொட்டோ கொட்டுது. நீ பாத்தியாதான் இப்படி? பொதுவா சொன்னேன், இது ஒரு தப்பா? பொதுவா சொல்லு, பொது இடத்துல வச்சு சொல்லாத.
அவளுக்கு மட்டும்தான் வருமானம் இல்லாத மாதிரி மற்றவங்களுக்கு எல்லாரும் கொட்டுற மாதிரியே பேசிடுவா. ஐயோ விடாமா.
ராணி அக்கா.
வா சின்ன பொண்ணு வா. என்ன கீதா வந்துட்டு அப்படியே நிக்கிய? என்ன நோட்டு கீட்டு ஒன்றும் காணல? அதுதானே இன்னைக்கு குழுவை பிரிச்சதுல கீதா சொன்னா நோட்டெல்லாம் காணல, காசுலாம் எங்க? இன்னைக்கு குழுவை பிரிக்கேதான். இப்ப வரும்போது சாரை பார்த்தேன். சார் சொன்னாரு நாளைக்கு எல்லாருமே பேங்குக்கு வந்துடணுமா, பேங்க்ல வந்து சைன் பண்ணி வாங்கிக்கணுமாக்கா. பேங்குக்கு வரணுமா? என்ன கீதா நினைச்சு நினைச்சு ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கா? காசு வாங்கல தானே இங்க தானே வச்சு கொடுத்தோம், இதே இடத்துல வச்சு எல்லாத்தையும் முடிச்சு விட வேண்டியதானே. இது ஒரு வாட்டி பேங்குக்கு. இதோ பாருங்க, யாரும் என்கிட்ட தேவையில்லாம கோபப்படுற வேலை வச்சுக்காதீங்க. சார் என்ன சொன்னாரோ அதான் நான் சொல்ல முடியும். சார் தான் எல்லாரையும் வர சொல்லி குழுவுல வச்சு சொல்லுங்கன்னு சொன்னாரு. நான் சொல்லிட்டேன். நாளைக்கு காசு வேணும்ல உள்ளவங்க வந்து வாங்கிக்கோங்க. ஓகே? இல்ல கீதா, லட்சுமி கேட்கறது ஒரு நியாயம் தானே. நமக்கு பேங்க்ல கொண்டு ரூபா போடலையே, இதே இடத்துல தான் குழு வச்சு நம்ம சைன் எல்லாம் போட்டு தானேமா பண்ணது. இது எதுக்கு பேங்க்ல போய் வாங்கணும்? ஏக்கா போன தடவை மாதிரிலாம் இந்த குழு கிடையாது. இது வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் வாங்கின குழுவாக்கும். அதனால பேங்க்ல போய் தான் காசெல்லாம் எடுக்க முடியும். நாளைக்கு பத்து மணிக்கு எல்லாரும் பேங்குக்கு வந்துருங்க. எம்மா எம்மா, இவ்வளோல்ட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயை போட்டுக்கிட்டு பட வேண்டிய பாடெல்லாம் பட்டு தான் வாங்க வேண்டியதா இருக்கு. குழுவுக்கு வாங்க, பேங்குக்கு வாங்க, சொசைட்டிக்கு வாங்க, அங்க வாங்க, இங்க வாங்க, எல்லா இடமும் இழுப்பாங்க. இத்தனையும் கொடுத்த காசை கேட்கிறதுக்கு யாருக்கெல்லாம் தேவையோ வாங்க. சொல்ல வேண்டியது என் கடமை சொல்லிட்டேன். அப்புறம் உங்களோட இஷ்டம், வந்தா வாங்க, வரலன்னா போங்க. பேசாம கால் பண்ணி சொல்லிருக்கலாம்க்கா. வந்து சொன்னேன் பாத்தீங்களா, எனக்கு தேவைதான். வீடு கீதா, பாத்துக்கலாம். ஆமா கீதா, நீ ஏன் டென்ஷன் ஆகுறா? நீ வா. என்னக்கா நாளைக்கு பேங்குக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லிட்டு போறா, எப்படிக்கா போறது? எப்படிக்கா போறதுன்னு இப்ப கேட்டா அந்த நேரமே லட்சுமி கேட்ட மாதிரி கேட்டிருக்கணும் வசந்தி. இப்ப யோசிச்சுட்டு இருந்தா என்ன பிரயோஜனம்? என்னென்ன சின்ன பொண்ணு நீயே கோவப்பட்டு கேப்பா, இன்னைக்கு என்ன ஒண்ணும் சொல்லாம அமைதியா இருக்கா?
இல்லைக்கா, நானே ஏற்கனவே மனவியாதனையில் இருக்கேன். இதில் இந்த பிரச்சனை வேறயா? விடுங்கப்பா ஆளா.
என்ன சின்ன பொண்ணு கடையெல்லாம் தொடங்கிருக்கு, வியாபாரம் எல்லாம் நடக்குதா எப்படி?
காலையில் ரெண்டு பேர் வந்தாவக்கா, அரை லிட்டர் பால் வாங்கினது இன்னும் இருக்கு.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, பிசினஸ் தொடங்கி பிசினஸ் தொடங்கின்னு ஊரெல்லாம் கொட்டடிச்சிட்டு தெரிஞ்சா அரை லிட்டர் பாலே இன்னும் காலியாகலையாக்கா?
ம் ஆமாம், என்னத்த பண்ண? அதான் தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான்னு சும்மாவா சொன்னாவக்கா?
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, ஏன் அடுத்து ஏதாவது பண்ணலான்னு ஐடியா இருக்கா என்னது?
ஆமாக்கா, பேசாம டிகிரியெல்லாம் முடிச்சிருக்கேன் இல்லையா, ஏதாவது ஸ்கூல் காலேஜ்னு ட்ரை பண்ணி வேலை வாங்கலாமான்னு இருக்கேன்க்கா.
சின்ன பொண்ணு அப்படி ஏதாவது வேலை ட்ரை பண்ணேன்னு என்கிட்ட சொல்லு, நானும் வாரேன்.
ஆ சரி உமா.
ஐயோ இவ்வளோ ரெண்டரை ஸ்கூல் காலேஜுன்னு போயிட்டாலோன்னா நமக்கு துணைக்கு ஆளே இல்லையே. ம் எப்பாடு பட்டாவது இவ்வளோ ரெண்டரை விடக்கூடாது, விட்டவே கூடாது.
சரிக்கா, கடையில் யாரும் இல்லை, நான் போகிறேன்னாக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு. லட்சுமி, அப்போ நாளைக்கு காலைல பத்து மணி போல் நம்மள மீனை வாங்கிட்டு அதில் பேங்க்குக்கு போயிட்டு வருவோமா? காசை கொடுத்துட்டோம் இல்லையா, வாங்கி தானே ஆகணும். என்ன சொன்னாலும் தலையாட்டி தான் ஆகணும். போமா.
என்னத்த பண்ணி தொலையக்கா, சரி போவோம். நம்ம ரெண்டரை மட்டும் ஏக்கா இருக்கோம், வாங்கக்கா போலாம். போலாம் இழுவ. சின்ன பொண்ணை கவனிச்சியா? ம் முன்னாடிலாம் குழு முடிஞ்சோன்னா நம்ம மூணு பேரும் தான் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம், பேசுவோம் பேசுவோம் பேசிக்கிட்டே இருப்போம். இப்போ பாரு, தொழிலை பார்க்கணும் பிஸ்னஸை பார்க்கணும்னு ஓடிட்டா. சரி அவ போட்டு விடுங்க, நம்மளும் ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம்க்கா. ஆமா இழுவ, அதுதான் சரி, வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.